அங்கன்வாடி மையங்களில் காலியாக இருக்கிற பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பை கடந்த மார்ச் மாதம் வந்து வெளியிட்டாங்க. அந்த அறிவிப்பில் 7783 காலி பணியிடங்கள் இருக்கிறதா வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அந்த அறிவிப்பை தொடர்ந்து இந்த பணிகளுக்கான நேர்காணலை ஏப்ரல் மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் வந்து நடத்தினாங்க. தற்பொழுது வரைக்கும் எந்தெந்த மாவட்டத்திற்கு இந்த பணிகளுக்கான Appointment Order, அதாவது பணி நியமன ஆணையம் வந்து அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்மளோட யூடியூப் சேனலில் அரசு வேலை வாய்ப்புக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க Whatsapp group link மற்றும் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலை வாய்ப்புக்குள்ள மறக்காமல் இணைங்க. அங்கன்வாடி மையங்களில் காலியாக இருக்கிற பணிகளை நிரப்ப கடந்த மார்ச் மாதம் அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து இந்த பணிகளுக்கான இன்டர்வியூ, அதாவது நேர்காணல் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் நடைபெற்றது. எந்தெந்த பணிகளுக்கு நேர்காணல் நடத்துனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கன்வாடி ஒர்க்கருக்கு 3886 காலி பணியிடங்களுக்கும், மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு 305 காலி பணியிடங்களுக்கும், அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு 592 காலி பணியிடங்களுக்கும், டோட்டலாக 7783 காலி பணியிடங்களுக்கு இந்த இன்டர்வியூ வந்து நடத்தினாங்க. தற்பொழுது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பணி நியமன ஆணையை லெட்டர் மூலமாக, அதாவது தபால் மூலமாக வந்து அனுப்பிட்டு வராங்க. இது வரைக்கும் எந்தெந்த மாவட்டங்களுக்கு இந்த Appointment Order வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஸோ Appointment Order வெளியிட்டிருக்க மாவட்டங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி, திருப்பத்தூர், செங்கல்பட்டு, திருவள்ளூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், சென்னை, காஞ்சிபுரம், சிவகங்கை, வேலூர், ராமநாதபுரம், கள்ளக்குறிச்சி, மதுரை, திருச்சி, ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணி நியமன ஆணையை லெட்டர் மூலமாக வந்து அனுப்பியிருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லேட் ஆகலாம், ஏன்னா போஸ்டல் மூலமாக வரதுனால. மேலும் உங்களுடைய மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வந்து Appointment Order வரலாம், மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்கேஸ் உங்களுக்கு வந்து Appointment Order வந்து வந்துச்சுனாலும் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஏன் Appointment Order வந்து கிடைக்கிறதுல வந்து இந்த டிலே இருக்குதுன்னா, போஸ்டல் அதாவது தபால் மூலமாக அனுப்புறதுனால தான் வந்து இந்த டிலே வந்து இருக்குது. மேலும் உங்கள் மாவட்டங்களுக்கு Appointment Order கிடச்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ விரைவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து உங்களுக்கு வந்து அனுப்பிடுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஏன் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி மையங்களில் இருக்கிற ஏற்கனவே பணியாற்றி வர ஒர்க்கர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊதியத்தை வந்து அதிகப்படுத்தணும்னு வந்து சொல்லிட்டு ஸ்ட்ரைக் பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி காலி பணியிடங்களை விரைவில் நிரப்பணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைக் பண்ணிட்டு வராங்க. அதன் காரணங்களாக விரைவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான Appointment Order வந்து வரும்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். மேலும் அரசு வேலைவாய்ப்பு தகவல்களுக்கு மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.